Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த மீட்பு குழுன்னு சொல்லிட்டு வேலுமணி தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு குழுவாகவே இயங்கிட்டு இருக்கு. பட் குழுன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எடப்பாடி அணியில் இருக்க ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அணியில் இருக்கதா சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கணுன்ற தீர்மானத்தை பார்த்தீங்கன்னா ஆதரித்து பார்த்தீங்கன்னா களம் காண போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ் இல்லாத ஒரு அதிமுக, ஒருவேளை ஓபிஎஸ் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக தென் மாவட்டங்களே ஏதாச்சும் ஒரு இடங்களில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கலாம், ஒரு கவுன்சில் எலெக்ஷன்ஸே ஜெயிச்சிருக்கலாம். அது இல்லாததையும் தோல்வி. ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டிச்சு பார்த்தீங்களா, அந்த இடைத்தேர்தல் கணிசமான வாக்கு வாங்கியிருக்கலாம். இரண்டாயிரம் இருந்தாலுமே கொஞ்சம் கௌரவமாக ஸ்ட்ராங்காக தோற்று போயிருக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பியும் இரண்டு இடைத்தேர்தலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிருக்காருன்னா அது இரு ரெண்டு இடைத்தேர்தலையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தெரியும் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வாக்கு வாங்க முடியாது, டெபாசிட் காலியிருன்னு சொல்லிட்டு. கேட்டால் திமுக அராஜக போக்குனால தான் நாங்கள் புறக்கணிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் அராஜக போக்கு கடைப்பிடிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இப்போ ஆட்சியில் இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சந்திக்கும் போது அவங்க தான் ஆட்சியில் இருப்பாங்க. அப்போ அராஜக போக்கு கா இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாகவே இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புறக்கணிச்சிருவீங்கன்னான்ற அடுத்த கேள்வி இருக்குது. ஸோ கொங்கு மண்டலத்தில் ஈரோடு பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் வருது, அதுலேயாச்சும் போட்டிட்டு இருக்கணும். ஸோ அதுலேயும் தவிர்த்தனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிர்வாகிகள் டென்ஷனாக இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.